நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வர யாராவது ஏதாவது ஒரு வழி சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போம். சில சமயங்கள்ல how to success in life அப்படிங்கிற சில motivational videos கூட பார்த்திருப்போம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உண்மையா நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கும் வெற்றி அடையறதுக்கும் ஒரு ரகசியம் இருக்கு. அது என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? அது ஒரு காலை நேரம். ஒரு அரசர் தன்னோட கோட்டையில நின்னபடி இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த சமயம் பார்த்து ஒருத்தன் ரொம்ப வேக வேகமா ஓடி வந்துகிட்டு இருக்கான். அந்த மனிதனும் ரொம்ப மூச்சு வாங்கியபடி ஏதோ ஒரு விஷயத்த தொலைச்சிட்ட மாதிரியும் ஒரு வித பதட்டத்தோட வர்றதையும் தன்னோட கோட்டையில இருந்து அந்த அரசர் பாத்துக்கிட்டு இருக்காரு. அந்த அரசரோ மக்களோட நலன் விரும்பி, யார் அந்த மனிதன் இப்படி வேர்க்க விறுவிறுக்க பதட்டத்தோடு வருகிறானே அப்படின்னு குழம்பியபடியே தன்னோட சேவகர்களை கூப்பிடுறாரு. சேவகர்களே, அங்கே பாருங்கள், ஒருவன் எதையோ பறி கொடுத்தது போல் ஓடி வருகிறான், அவனை உடனடியாக இங்கே அழைத்து வாருங்கள் அப்படின்னு அரசர் சொன்னதும் அந்த சேவகர்களோ அந்த நபரை கூட்டிட்டு வந்து அரசர் முன்னால நிறுத்துறாங்க. அரசரோ அந்த நபரை பார்த்து, யாரப்பா நீ, எதற்காக இப்படி பதட்டத்தோடு ஓடி வருகிறாய் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த நபரோ, மன்னா, நம் கோட்டையில் வடக்கு வாசல் இருக்கிறதல்லவா, அங்கே பெரிய அரச மரம் ஒன்று இருக்கிறது. அந்த மரத்திற்கு கீழ் பெரிய பாறாங்கல்லும் இருக்கிறது. அந்த கல்லிற்கு கீழ் நான் ஒரு வெள்ளி நாணயத்தை புதைத்து வைத்திருக்கிறேன். இப்போது அந்த நாணயம் எனக்கு தேவைப்படுகிறது. என் மனைவியின் பிறந்த நாளுக்கு ஒரு பரிசை வாங்கி கொடுக்க நினைக்கிறேன். அதற்கு தான் அந்த வெள்ளி நாணயம் இப்போது தேவைப்படுகிறது. அதனால்தான் இவ்வளவு காலையில் வேகமாக போய்க் கொண்டிருக்கிறேன். அந்த நாணயத்தை எடுக்கும் பொழுது யாரேனும் பார்த்துவிட்டால் அதற்கு சொந்தம் கொண்டாடுவார்கள் அல்லவா, அதனால் தான் யாருக்கும் தெரியாமல் இப்படி போய்க் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறான். அதை கேட்ட அரசரோ அவனை பார்த்து, அட, உனது விளக்கமெல்லாம் சரிதான். அந்த ஒற்றை நாணயத்திற்காகவா இப்படி பதை பதைத்து ஓடுகிறாய்? சரி, அந்த நாணயத்தை விட்டுவிடு. அதற்கு பதிலாக நான் உனக்கு பத்து வெள்ளி நாணயங்களை தருகிறேன், அதை வாங்கி கொண்டு செல் அப்படின்னு சொல்றாரு. அரசர் இப்படி சொன்னதை கேட்டதும் அவன் மறுபடியும் அரசரை பார்த்து, அரசே, நீங்கள் கொடுக்கும் அந்த பத்து நாணயத்தையும் நான் பெற்றுக்கொள்கிறேன், அதனுடன் சேர்த்து அந்த ஒற்றை நாணயத்தையும் எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட அரசரோ மீண்டும் அவனை பார்த்து, சரி விடு, அந்த ஒற்றை நாணயத்திற்கு பதிலாக நான் உனக்கு நூறு வெள்ளி நாணயங்களை தருகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டதும் அவன் அரசரை பார்த்து, அரசே, நீங்கள் சொல்வது எல்லாம் சரிதான். நீங்கள் கொடுக்கும் அந்த நூறு நாணயங்களுடன் சேர்த்து எனது ஒற்றை நாணயத்தையும் எடுத்துக்கொண்டால் நூத்தி ஒரு நாணயங்கள் கிடைக்கும் அல்லவா அப்படின்னு சொன்னதும் அரசர் மீண்டும் அவனை பார்த்து, அடே, அந்த நாணயத்தை மறந்துவிடு. அந்த ஒற்றை வெள்ளி நாணயத்திற்கு பதிலாக உனக்கு நூறு தங்க நாணயங்களை பரிசாக தருகிறேன். அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு வீடு திரும்பு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டதும் அவன் மிகுந்த மகிழ்ச்சியோடு, அரசே, உங்களுக்கு பெரிய மனசு, அதனால்தான் அந்த ஒற்றை நாணயத்திற்கு பதிலாக நூறு தங்க நாணயங்களை பரிசாக தருகிறேன் என்று சொல்கிறீர்கள். அதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம்தான். ஆனாலும் அந்த ஒற்றை வெள்ளி நாணயத்தையும் நான் எடுத்துக்கொள்கிறேனே அப்படின்னு சொன்னதும் அரசருக்கு கோபம் வந்துருச்சு. உடனே அந்த நபரை பார்த்து, அடே முட்டாள், அந்த ஒற்றை வெள்ளி நாணயத்தில் அப்படி என்னதான் இருக்கிறது? இங்கே பார், அந்த ஒற்றை வெள்ளி நாணயத்திற்கு பதிலாக எனது ராஜ்யத்தில் சரி பாதியை உமக்கு தருகிறேன் அப்படின்னு அரசர் சொன்னதும் மகிழ்ச்சியோடு அந்த நபர் அரசரை பார்த்து, அரசே, நீங்கள் ஒரு கொடை வள்ளல், உங்களுக்கு ஈடு இணை யாரும் இல்லை அப்படின்னு புகழாரம் சூட்ட ஆரம்பிக்கிறான். அதை கேட்டு அரசரும் மனம் மகிழ்ந்து, சரி சரி, இப்போதாவது அந்த ஒற்றை நாணயத்தை மறந்தாயே, இப்போதே என்னுடன் வா, அரசவையில் எல்லோர் முன்னிலையிலும் உமக்கு சேர வேண்டியதை தருகிறேன் அப்படின்னு சொல்லி அரசவை கூட்டத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அரசவை வரைக்கும் போன இவனோ அரசர் தன்னோட சரி பாதிய இவனுக்கு கொடுக்கிற அந்த வேலையில அரசரை பார்த்து, அரசே, ஒரு நிமிடம், எனக்கு ஒரு சிறிய வேண்டுகோள் இருக்கிறது. நீங்கள் எனக்கு கொடுக்க இருக்கும் ராஜ்யத்தின் ஒரு பாதி அந்த வடக்கு வாசலும் ஆலமரமும் இருக்கும் அந்த பகுதியை கொடுத்தால் எனது அந்த ஒற்றை நாணயத்தையும் எடுத்துக்கொள்வேன் அப்படின்னு சொன்னதும் அரசர் பொறுமையை இழந்துட்டாரு. உடனே கோபத்தோடு தன்னோட சேவகர்களை கூப்பிட்டு இவனை சிறையில் அடையுங்கள் அப்படின்னு சொல்லி உத்தரவிடுறாரு. இந்த கதை கேட்கறதுக்கு வேடிக்கையா இருந்தாலும் நமக்கு உணர்த்த வர்றது ஒரு விஷயம்தான். நம்ம மனசு அப்படிங்கிறது ஒரு குரங்கு மாதிரி, அது எப்போதுமே ஒரு நிலையிலேயே இருக்காது. இன்னைக்கு சரியா படுறது நாளைக்கு தவறா படலாம். இன்னைக்கு தவறுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறது நாளைக்கு சரின்னு படலாம். அதுக்குதான் நம்ம மனசை கட்டுப்படுத்தி வாழ பழகிக்கணும். அந்த மனசை நம்ம அறிவால வழி நடத்தணும். அதுலதான் நம்ம வாழ்க்கையோட வெற்றியே அடங்கியிருக்கு. என்னைக்குமே இக்கரைக்கு அக்கறை பச்சைதாங்க. நமக்கு கிடைச்சிருக்க வாழ்க்கைய சரியா வாழ தெரியாம நம்மளை விட அடுத்தவன் நல்லா இருக்கானே அப்படிங்கிற நினப்புலதான் நாம எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எல்லாரும்னா எல்லாரும் இல்லைங்க, முக்கால்வாசி பேர் அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கடவுள் நமக்காக கொடுத்திருக்க இந்த வாழ்க்கைய நம்ம அறிவை கொண்டு மனசை பக்குவப்படுத்தி வாழ பழகிக்கணும். அதை விட்டுட்டு தோல்விகளை கண்டா துவண்டு போறதும் அவமானங்களை கண்டு முடங்கி போறதும் நமக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கைய முற்றிலுமா அழிச்சிடும். என்னோட வாழ்க்கையில எது வந்தாலும் என்னால துணிஞ்சு எதிர்த்து நிக்க முடியும். தோல்விகளை கண்டா துவண்டு போகவும் மாட்டேன், அவமானங்களை கண்டு மனமுடையவும் மாட்டேன் அப்படிங்கிற தெளிவு நமக்குள்ள இருந்தாலே போதும். நம்ம வாழ்க்கையில எல்லாமே நமக்கு சிறப்பாவே நடக்கும். நம்ம வாழ்க்கையில எல்லா கதவுகளும் சாத்திருந்தாலும் சரி, தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு கதவு மட்டும் திறந்திருந்தாலே போதும். நம்ம வாழ்க்கையில நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு பாதையும் வெற்றி தான். வாழ்க்கையில முன்னேற எந்த வழியும் இல்ல அப்படின்னு யோசிக்கிறவங்க மன தைரியத்தோடு தெளிவான சிந்தனைகளோடு வாழ்க்கைய வாழ ஆரம்பிங்க. எல்லாருக்குமே வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு போராட்டம் தாங்க. மன தைரியத்தோடு அதை கடந்து வரவங்க தான் வாழ்க்கையில எளிமையா ஜெயிக்கிறாங்க. இந்த கதையில வந்த நபர் தன்னோட அறிவாற்றலை பயன்படுத்தி மன்னர் கொடுக்கும் பரிசுகளை வாங்கிட்டு போயிருந்திருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு ஒரே விஷயத்த புடிச்சிட்டு தொங்கிக்கிட்டு இருந்ததால அவருக்கு கிடைச்ச பரிசு சிறிய தண்டனை தான். நம்ம வாழ்க்கையில கூட நமக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அதை சரியான முறையில அணுகுனா மட்டும்தான் நாம நினைச்ச வாழ்க்கையை நம்ம அடைய முடியும்.
ஒரு ஜென் துறவி ஒருத்தர் இருந்தாரு. அவருக்குன்னு சில சீடர்களும் இருந்தாங்க. அந்த ஜென் துறவிக்கு நிறைய புஸ்தகங்கள் படிக்கிற ஆர்வம் இருந்தது. அதனால அவருக்கு கிடைக்கிற நேரங்கள் எல்லாமே புஸ்தகங்கள் படிக்கிறதுக்குன்னே அவர் செலவிடுவாரு. இப்படிதான் ஒரு நாள் தன்னுடைய சீடர்களுக்கு புஸ்தகங்கள் படிக்கணும் அப்படின்னு வலியுறுத்திக்கிட்டு இருந்தாரு. அந்த துறவி அந்த மாதிரி சொன்னதை கேட்டதும் சீடர்கள் எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல சிலர் புஸ்தகங்களை ஏன் படிக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. இன்னும் சில சீடர்களும் இருந்தாங்க, புஸ்தகத்தை கையில எடுத்தாலே தூக்கம் வருது குருவே அப்படின்னு. இப்படி ஆள் ஆளுக்கு ஒன்னொன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சீடன் எந்திரிச்சு, குருவே நானும் புஸ்தகங்கள் எல்லாம் படிச்சிருக்கேன். அதை முழுமையா படிச்சு முடிச்ச பிறகு நாம இது வரைக்கும் என்ன படிச்சோங்கிறது ஞாபகத்துல இருக்க மாட்டேங்குது. படிச்ச அத்தனையும் மறந்து போகுது. அதை நினைக்கும் போது புஸ்தகத்தை ஏண்டா படிக்கிறோன்னு இருக்கு அப்படின்னு ஒரு வித வெறுப்போட சொல்லி முடிக்கிறான். அந்த சீடன் சொன்னதை பொறுமையா கேட்ட குருவோ அவனை கூப்பிட்டு, தூரத்துல ரெண்டு வாளி இருக்கு, அந்த வாளியை எடுத்துட்டு போய் பக்கத்துல இருக்க ஓடையில தண்ணி புடிச்சிட்டு வான்னு சொல்றாரு. அந்த இரண்டு வாளிகளுமே ரொம்ப அழுக்குமா மண்ணும் சேருமா இருக்கு. அந்த இரண்டு வாளிகள்ல ஒரு வாளி சிறிய ஓட்டையோட இருக்கு. இந்த சீடனும் அந்த இரண்டு வாளிகளையும் கைகள்ல எடுத்துக்கிட்டு, அந்த குரு கிட்ட நாம அப்படி தப்பா என்ன கேள்வி கேட்டோம், நம்மளை இப்படி வேலை செய்ய சொல்றாரே, இந்த ரெண்டு வாளிகளும் இவ்வளோ அழுக்கும் சேரும் சகதியுமா இருக்கு, இதுல போய் நம்மள தண்ணி கொண்டு வர சொல்றாரே அப்படின்னு புலம்பியபடியே அந்த ஓடைக்கு போய் தண்ணீரையும் எடுத்துட்டு வரான். அந்த இரண்டு வாளிகள்ல ஒரு வாளியில தான் ஓட்டை இருக்கு. அந்த வாளியில அவன் தண்ணீர் கொண்டு வரும்போதே வழியெல்லாம் அதுல இருந்த தண்ணீர் கீழே சிந்தி வீணாயிடுச்சு. அப்படி இப்படின்னு ஒரு வழியா இரண்டு வாளிகளையும் தூக்கிட்டு போய் துறவி முன்னால வைக்கிறான். துறவியோ ஒரு வாளியில மட்டும் தண்ணி இருக்கே, இன்னொரு வாளியில தண்ணி இல்லையே அப்படிங்கிற மாதிரி அந்த சீடனை பாக்குறாரு. இவனும் குரு பாக்குறத புரிஞ்சுகிட்டு அந்த ஓட்டை உள்ள வாளியை எடுத்துக்கிட்டு போய் திரும்பவும் அந்த ஓடையில தண்ணீர் நிரப்பி கொண்டு வரான். அவன் எத்தனை முறை முயற்சி செஞ்சும் அந்த வாளியில ஓட்டை இருந்ததால அதுல இருந்த தண்ணீர் அவன் வரும் வழியிலேயே சிந்திடுச்சு. கடைசியா துறவி கிட்ட வரும்போது வெறும் வாளி தான் இருக்கு. சரின்னு மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துல அவனுக்கே கோபம் வந்து அந்த துறவி கிட்ட போய், குருவே, இந்த வாளி ஓட்டைங்கிறது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், அப்புறம் ஏன் இந்த வாளியில என்ன தண்ணி கொண்டு வர சொல்றீங்க? நான் எத்தனை முறை கொண்டு வந்தாலும் இந்த வாளியில தண்ணி இருக்க போறதில்ல, அது தெரிஞ்சும் என்னை இத்தனை முறை அலக்கடிக்கிறீங்களே, நான் கேட்ட கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லனா விட்டுடுங்க அப்படின்னு கோபமா சொல்றான். அந்த சீடன் சொன்னதை கேட்டதும் அந்த துறவி மெல்லிய புன்னகையோட, நீ முதல் முறையா தண்ணீர் நிரப்பி எடுத்துட்டு வந்த வாளியையும் நீ இத்தனை முறை அலைஞ்சும் தண்ணீர் எடுத்துட்டு வர முடியாத இந்த ஓட்டை வாளியையும் நல்லா உத்துப்பாரு. இந்த இரண்டு வாளிகளுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. இரண்டு வாளிகளுமே ஒரே மாதிரி சேரும் சகதியுமா தான் இருந்தது. ஓட்டை இல்லாத வாளி அதே சேரோடவும் சகதியோடவும் அப்படியே இருக்கு. அந்த சேரும் சகதியும் நீ கொண்டு வந்த தண்ணீர்லயும் கலந்திருக்கு. ஆக மொத்தத்துல தெளிவா இருந்த தண்ணீர் இந்த வாளியில இருந்த சேறுனால அழுக்காயிடுச்சு. ஆனா இந்த ஓட்டை உள்ள வாளியோ நீ பலமுறை அந்த ஓடையில தண்ணீர் நிரப்பி எடுத்துட்டு வந்ததால அதுல இருந்த சேரும் சகதியும் போய் புது வாளி போல தோற்றமளிக்குது. உடனே அந்த சீடன் புஸ்தகம் படிக்கிறதுக்கும் இந்த வாளிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு அந்த குருவை பார்த்து கேக்குறான். உடனே அந்த துறவி சொல்றாரு, நாம புஸ்தகம் படிக்கிறதுங்கிறது அதுல இருக்க எல்லா விஷயங்களையும் ஞாபகத்துல வச்சுக்கணுங்கிறதுக்காக இல்ல. நீ ஒவ்வொரு முறையும் புஸ்தகங்களை படிக்கும் போது உன்னையும் அறியாம உனக்குள்ள ஒரு தெளிவு பிறக்கும். அதுவே உன்னுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்தும். அதனால புஸ்தகம் படிக்கிறது எல்லாமே ஞாபகத்துல வச்சுக்கணுங்கிறதுக்காக இல்ல, உன்னை நீயே தூய்மைப்படுத்தணுங்கிறதுக்காக தான். இந்த அழுக்கு படிஞ்ச வாளியில நீ பல முறை தண்ணீர் எடுத்து வந்ததால இப்போ இந்த வாளி தூய்மையா இருக்கு. ஓட்டை உள்ள அந்த வாளிக்குள்ள தண்ணீர் இல்லைன்னாலும் அந்த வாளி மாசற்றதா இருக்கு. இது போலதான் ஒவ்வொரு முறை நீ புஸ்தகங்களை படிக்கும் போதும் உனக்குள்ள இருந்த கெட்ட எண்ணங்கள், எதிர்மறையான சிந்தனைகள்னு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்கும். இத புரியாத சிலர் ஆயிரம் பக்கங்கள் உள்ள ஒரு புஸ்தகத்தை படிச்சுட்டேன், அதனால நான் இப்போ தூய்மையாயிட்டேன் அப்படின்னு சொல்றது வேடிக்கையான விஷயம். அது முதல்ல நீ கொண்டு வந்த தண்ணீர் நிரப்பப்பட்ட வாளி போல. ஒரு முறை தண்ணீர் கொண்டு வந்ததால அந்த வாளியில இருந்த அழுக்கு முழுமையா போகல. மேலும் அதுல இருந்த தண்ணீர்லயும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த சேரானது படிய ஆரம்பிச்சிடுச்சு. அது போலதான் ஒரு முறை மட்டும் புஸ்தகத்தை படிச்சுட்டு என்னோட எண்ணங்களும் சிந்தனைகளும் நேர்மையாயிடுச்சுன்னு சொன்னா நம்ம உடலும் மனசும் முழுமையா தூய்மை அடையாது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த துறவி. நாமளும் அப்படிதான் நம்ம வாழ்க்கையில புஸ்தகங்கள் ஏன் படிக்கணும் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. ஐநூறு பக்கங்கள் ஆயிரம் பக்கங்கள்னு இருக்கு, அதெல்லாம் எப்படி படிக்கிறது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த துறவி சொன்ன கதை ஒரு பாடமா இருக்கும். ஒவ்வொரு முறையும் நாம புது புது புஸ்தகங்களை படிக்கும் போது நம்ம எண்ணங்களும் சிந்தனைகளும் தூய்மையாகும். அதுவே நம்ம வாழ்க்கையில ஒரு தெளிவு கொடுக்கும். அந்த தெளிவு தான் நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயங்கள்லையும் நாம வெற்றி பெற எப்போதும் நமக்கு உறுதுணையா இருக்கும். ஆரம்பத்துல புக்ஸ் படிக்கிறது கொஞ்சம் போரிங்கா இருந்தாலும் ஒன்ஸ் அதை நாம படிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளே அறியாம நமக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிக்கும். நிச்சயமா புக்ஸ் படிக்கிறது மூலியமா நம்ம மைண்ட் ரொம்ப ரெஃப்ரெஷிங்கா ஃபீல் ஆகும். இத அனுபவபூர்வமா நான் உணர்ந்திருக்கேன். உங்களுக்கும் அதே அனுபவங்கள் வேணும்னா கண்டிப்பா நல்ல புக்ஸ் படிக்கிறதுக்கு நீங்களும் இன்னில இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க லைஃப்ல எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா நடக்க என்னுடைய வாழ்த்துக்கள். அது ஒரு பழமையான கிராமம். அந்த காட்டை ஒட்டியே வனப்பகுதி ஒண்ணு இருக்கு. பிராணிகள் கிட்டலாம் அன்பா இருக்கக்கூடிய ஒருத்தன் அந்த பகுதியில வாழ்ந்துட்டு வந்தான். ஒரு நாள் அந்த காட்டுக்குள்ள வேட்டைக்காக போறான். அந்த சமயம் அழகிய புள்ளிமான் ஒண்ணு அங்கேயும் இங்கேயுமா துள்ளி குதிச்சுட்டு ஓடிட்டு இருக்கு. அந்த மானுடைய அழகுல மயங்கிய அவன் அந்த புள்ளிமான எப்படியாவது புடிச்சிட்டு வரணும்னு நினைச்சான். அதன்படி அதை வேட்டையாகி தன்னுடைய வீட்டுக்கும் எடுத்துட்டு வரான். அந்த புள்ளிமான ரொம்ப அன்போடவும் பாசத்தோடவும் வளர்த்துட்டு வந்தான். திடீர்னு ஒரு நாள் அந்த புள்ளிமான் மாயமாயிடுச்சு. அவனும் எங்கெங்கேயோ தேடி பாக்குறான். ஆனாலும் அந்த மானை கண்டுபிடிக்கவே முடியல. நேர நேரத்துக்கு சாப்பாடு வச்சு ரொம்பவும் பாசமா வளர்த்திருக்க, அதனால நிச்சயமா அது ஓடி போயிருக்காது. யாரோ என்னோட மானை பிடிச்சுக்கிட்டு தான் போயிருக்காங்க அப்படிங்கிற எண்ணம் ரொம்பவும் கோபமா ஆத்திரமா வெளிப்பட்டுச்சு. அந்த மானை யார் பிடிச்சிட்டு போயிருப்பாங்க? அவங்க எங்க இருந்தாலும் அவங்கள தேடி கண்டுபிடிச்சு பழி வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு தனக்குள்ளே நினைச்சுக்கிட்டே கடவுளை துதிக்கிறான். கடவுளே, எனக்கு எப்படியாவது தரிசனம் தா அப்படின்னு சத்தம் போட்டு கத்துறான். கடவுளும் அவன் சத்தம் தாங்காம வந்துட்டாரு. பக்தா, என்னை அழைத்ததின் காரணம் என்ன அப்படின்னு கடவுள் கேக்குறாரு. இவனும் கோபத்தின் உச்சியில இருந்ததால கோபம் அவன் கண்களை மறைச்சிடுச்சு. அந்த ஆத்திரத்தோடவே கடவுள் கிட்ட எப்படி பேசணுங்கிறது இல்லாம, கடவுளே, நான் ஆசையா ஒரு மான் வளர்த்தேன். அந்த மானை எங்கெங்கயோ தேடி பார்த்தேன். ஆனா அதை கண்டுபிடிக்கவே முடியல. என்னோட மானை யாரோ ஒருத்தன் திருடிக்கிட்டு போயிட்டான். அவன் யாரா இருந்தாலும் சரி, இப்பவே என் கண் முன்னாடி வரணும். என் மானையே திருடிக்கிட்டு போன அவனை என்னோட கோபம் தீர அடிக்கணும் அப்படின்னு ஒரு வரத்தையும் கேட்டுட்டான். ஆனா கடவுளோ இவன் கேட்ட வரத்தை தர்றதுக்கு கொஞ்சம் தயங்குறாரு. பக்தா, நீ கேட்டபடி உன்னோட மான வேணா நான் திரும்பி கொடுக்கறேன். ஆனா அந்த மான் காணா போனதுக்கு யாரு காரணம்னு கேட்காத அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் அவன் அந்த கடவுளை விடுறதா இல்ல. இல்ல இல்ல, என்னோட மான் காணா போனதுல என் மனசு எவ்வளவு கலங்கி இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப நான் கோபத்தோட உச்சியில இருக்கேன். அதனால என் மானை திருடிக்கிட்டு போனவன பழி வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமா சொல்லிட்டான். அவனோ பிடிவாதமா இருந்ததால கடவுளோ, சரி, நீ கேட்கும் வரத்தை தருகிறேன், பின்னால் என் மீது வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. உடனே அவனோ, இல்ல இல்ல, அதெல்லாம் எந்த வருத்தமும் வராது, முதல்ல என் மானை திருடிக்கிட்டு போனவன் யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னதும் கடவுளோ, உன் மானை திருடி சென்றவன் யாரோ அவன் உன் பின்னால் தான் நிற்கிறான், நீயே அவனை தண்டித்துக்கொள் அப்படின்னு வரம் கொடுத்துட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிடுறாரு. உடனே ரொம்ப கோபத்தோட அந்த பக்தன் தன் பின்னால திரும்பி பாக்குறான். திரும்பி பார்த்த அவன் அதிர்ச்சியில உறைஞ்சே போயிட்டான். ஏன்னா அவன் பின்னாடி நின்னுகிட்டு இருந்தது சிங்கம். அதுவும் கடும் பசியில நின்னுகிட்டு இருக்கு. அந்த சிங்கத்தை பார்த்த அவனுக்கோ கோபம் மறைஞ்சு போய் பயம் உண்டாயிடுச்சு. பயத்துல அவனுடைய கை கால்கள் எல்லாம் அவன் அறியாமலே நடுங்க தொடங்கிடுச்சு. உடனே கண்மண் தெரியாம ஓட ஆரம்பிச்சுட்டான். கடவுளே என்னை காப்பாத்துன்னு சொன்னபடியே ஓடிக்கிட்டு இருக்கான். கடவுளோ சிரிச்சபடியே, அட அறிவாளி பக்தா, நீ என்ன கூப்பிட்டன்னு உன் முன்னாடி வந்து நின்ன. வரம் தர என்கிட்ட நீ என்ன கேட்கணும்? நான் ஆசையா வளர்த்த மான யாரோ அபகரிச்சுட்டு போயிட்டாங்க, அந்த மான் எனக்கு வேணும் அப்படின்னு தானே கேட்டிருக்கணும். ஆனா நீ அதை கேட்காம உன்னோட கோபத்தாலையும் ஆத்திரத்தாலையும் மத்தவங்கள பழி வாங்கணுங்கிற எண்ணத்துல என்கிட்ட ஒரு வரத்தை கேட்ட. உன்னோட ஆத்திரத்தால அடுத்தவங்கள அழிக்க நினைச்சா இதுதான் கதி. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்தானே. இங்கே உன்னோட கோபம் உன்னோட கண்களை மட்டும் இல்ல, உன்னோட அறிவையும் வேலை செய்ய விடாம தடுத்துடுச்சு. ஆத்திரம் கடைசியில அழிவுதான் தரும் அப்படின்னு சொன்னபடியே அங்க இருந்து மறைஞ்சிடுறாரு.
நம்மள பல பேரும் இப்படிதான் இருக்கோம். ஒரு விஷயத்த முன்ன பின்ன யோசிக்காம கோபத்தோடையும் ஆத்திரத்தோடையும் கையால நினைச்சா கடைசியில அதுவே நமக்கு ஒரு அழிவை தேடி கொடுத்துரும். அது மட்டும் இல்ல, தேவையில்லாத நம்மளோட கோபத்தால வாழ்க்கையில நமக்கு கிடைக்கக்கூடிய வரங்கள் கூட ஒரு சாபமாதான் முடியும். எதுக்கும் கை கொடுக்காத அந்த கோபத்தால நம்ம வாழ்க்கையவே இழக்கணுமா என்ன? அதுக்காக நம்ம வாழ்க்கையில கோபப்படவே கூடாதுன்னு நான் சொல்ல வரல. நமக்கு கோபம் வர நேரங்கள்ல கூட நம்ம புத்திய தெளிவா வச்சுக்கணும். நம்ம சிந்தனைகளும் எண்ணங்களும் எப்போதுமே நாம செய்யக்கூடிய அந்த செயல்கள்ல தான் இருக்கணுமே தவிர தேவையில்லாத கோபங்கள்ல நம்ம சிந்தனைகள் போனா நிச்சயமா அது நம்ம வாழ்க்கையவே அழிச்சிடும். அது மட்டும் இல்ல, கோபம் பல நேரங்கள்ல நம்ம கண்களையும் மறைச்சிடும். அதனால மகிழ்ச்சியா வாழக்கூடிய வாழ்க்கையவும் நம்மால சரியா வாழ முடியாது. நம்மள நிறைய பேர் மகிழ்ச்சியான வாழ்க்கைய தொலைச்சிட்டு எங்கெங்கேயோ தேடிக்கிட்டு இருக்கோம். உண்மையாவே நம்ம வாழ்க்கையில சந்தோஷம், மகிழ்ச்சி இது எல்லாம் எங்க இருக்கு? நாம எப்படி நம்ம வாழ்க்கைய மகிழ்ச்சியா வாழ்றது அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு பதிலாதான் ஒரு kutti kathai மூலியமா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அரண்மனையை ஒட்டி பிச்சைக்காரர் ஒருத்தர் வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு நாள் அந்த அரண்மனையோட கதவுல அறிவிப்பு ஒண்ணு ஒட்டப்பட்டிருந்துச்சு. அதுல மன்னர் விருந்தளிக்க போவதாகவும் அரச உடையில வந்திருக்கவங்க மட்டும்தான் அந்த விருந்துல கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள் அப்படின்னு எழுதியிருந்தது. அதை பார்த்த அந்த பிச்சைக்காரருக்கோ, நீண்ட நாளா நாமளும் ஒன்னும் சாப்பிடல, அந்த விருந்துல போய் கலந்துக்கலான்னு பார்த்தா நம்ம கிட்ட அரச உடையும் இல்ல, நாம போட்டிருக்க இந்த கந்தல் உடையோட எப்படி அந்த விருந்துல போய் கலந்துக்கிறது அப்படின்னு யோசிச்சபடியே அவர் போட்டிருந்த உடைய மேலையும் கீழையும் பாக்குறாரு. நிச்சயமா அரசரும் அவருடைய குடும்பத்தினரும் மட்டும்தான் ராஜ உடை அணிந்திருக்க முடியும். அப்போ இந்த விருந்து ராஜ குடும்பத்தை சேர்ந்திருக்கவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு யோசிச்சபடி அரண்மனையை பார்த்துக்கிட்டே நிக்கிறாரு. அந்த சமயம் திடீர்னு அவருக்குள்ள ஒரு எண்ணம் தோணுச்சு. ஆனா அந்த எண்ணத்தை செயல்படுத்தணும்னு நினைக்கும் போது அவருக்குள்ள ஏதோ ஒரு நடுக்கம் ஏற்பட்டுச்சு. நமக்கு ஏன் இந்த மாதிரி துணிச்சலான ஒரு எண்ணம் தோணுச்சு அப்படின்னு யோசிக்கிறாரு. இருந்தாலும் தனக்குள்ள ஏதோ ஒரு தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு அந்த அரண்மனை வாசல் நோக்கி போறாரு. அந்த வாசல்ல நின்னுகிட்டு இருந்த காவலன் ஒருத்தனோ இவரை பார்த்து, பிச்சைக்காரரே, உங்களுக்கு இங்கே என்ன வேலை? இங்கே எல்லாம் வந்து நிற்க கூடாது, போ போ அப்படின்னு விரட்டி விடுறான். அதை கேட்ட அந்த பிச்சைக்காரரோ, இல்லையப்பா, நான் அரசரை பாக்குறதுக்காக வந்திருக்கேன், என்ன கொஞ்சம் உள்ள விட்டினா அரசரை பார்த்துட்டு நான் போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட காவலனோ சிரிச்சபடியே, என்னது, நீ அரசரை பார்க்க அனுமதி கேட்கிறாயா? உன்னை போல் இருக்கும் ஆட்களை எல்லாம் அவர் சந்திக்க மாட்டார். இந்த அரண்மனையில் வேலை பார்க்கும் என்னாலேயே அவருடைய அனுமதியின்றி அவரை சந்திக்க முடியாது. ஆனால் நீ அவரை சந்திக்க வேண்டும் என்று வந்திருக்கிறாய்.
நீ சொல்வதை கேட்கும் போது வேடிக்கையாக இருக்கிறது. பகல் கனவு காணாமல் இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் அந்த பிச்சைக்காரர் அந்த இடத்துல இருந்து போகிறதா இல்ல. நீண்ட நேரமா இரவு பகல்னு பார்க்காம அதே இடத்துல நின்னுகிட்டு இருக்காரு. இந்த செய்தி எப்படியோ மன்னருடைய காதுகளுக்கு எட்டுது. உடனே அந்த காவலனை கூப்பிட்டு அந்த பிச்சைக்காரரை உள்ளே அனுமதிக்கும்படி சொல்றாரு. அரசரோ உள்ள வந்த பிச்சைக்காரரை பார்த்து, என்னை பார்க்க வேண்டும் என்றாயாமே, உனக்கு என்ன வேண்டும் என்று கூறு அப்படின்னு கேக்குறாரு. ஆம் அரசே, உங்களை காண வேண்டும் என்றுதான் வந்துள்ளேன். நீங்கள் அளிக்கவிருக்கும் விருந்தில் நானும் கலந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆனால் என்னிடமோ எந்த ராஜ உடைகளும் இல்லை. நான் உடுத்தியிருக்கும் இந்த கிழிந்து போன ஆடை மட்டுமே எனது சொத்து. என்னை அதிக பிரசங்கி என்று நினைக்காவிட்டால் உங்களிடம் நான் ஒன்று கேட்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அதை கேட்ட அரசரோ புன்னகைத்தபடியே, என்ன வேண்டும் என்று கேள் அப்படின்னு சொல்றாரு. உங்களது பழைய ஆடை ஏதேனும் ஒன்று எனக்கு கொடுத்தால் நானும் அந்த ஆடையை உடுத்திக் கொண்டு நீங்கள் கொடுக்கவிருக்கும் விருந்தில் கலந்து கொள்வேன் அப்படின்னு சொன்னபடியே ஏதோ ஒரு நடுக்கத்தோடவே அரசரை பாக்குறாரு. ஏன்னா இதை கேட்டு மன்னர் என்ன சொல்ல போறாரோ அப்படிங்கிற பயம். ஆனா அவர் கொஞ்சமும் எதிர்பார்க்காத விதமா அரசரோ வேலையாட்களை கூப்பிட்டு தன்னுடைய ராஜ உடைகள்ல இருந்து ஒன்ன எடுத்துட்டு வரும்படி சொல்றாரு. வேலையாட்கள் கொண்டு வந்த ராஜ உடைய வாங்கி அந்த பிச்சைக்காரர் கையிலையும் கொடுக்கறாரு. அதை தன் கைகள்ல வாங்கினதும் இனம் புரியாத மகிழ்ச்சி அவருக்குள்ள ஏற்படுது. உடனே கொஞ்சமும் தாமதம் இல்லாம அரசர் கொடுத்த அந்த உடைய உடுத்திக்கிறாரு. அந்த கம்பீரமான தோற்றத்தை பார்த்து அவரே தனக்குள்ள வியந்துகிட்டாரு. அதை பார்த்த மன்னரோ, விருந்தில் கலந்து கொள்ள இப்பொழுது உனக்கு முழு தகுதியும் வந்துவிட்டது. நீயும் மகிழ்ச்சியாக இந்த விருந்தில் கலந்து கொள்ளலாம். அதைவிட முக்கியமான ஒன்று என்ன தெரியுமா? இனி உனக்கு வேறெந்த உடையும் தேவைப்படாது. உன் ஆயுள் முழுவதுமே இந்த ஆடை அப்படியே இருக்கும். இதை நீ சுத்தம் செய்ய துவைக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இருக்காது அப்படின்னு மன்னர் சொன்னதை கேட்டதும் அவர் கண்ணீர் மல்க மன்னருக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அப்போ ஒரு மூலையில அவர் கழட்டி போட்ட அவருடைய கிழிந்து போன அந்த பழைய ஆடைய பாக்குறாரு. அதை பார்த்ததும் அவர் மனசுக்குள்ள ஒரு சலனம். ஆஹா, நமது உடை இங்கே இருக்கிறதே, இங்கேயே இதை எப்படி விட்டு விட்டு செல்வது? ஒருவேளை அரசர் கூறியது தவறாக இருந்தால் காலப்போக்கில் இந்த உடைகள் கிழிந்து விட்டால் நான் என்ன செய்வேன்? அப்போது நமக்கு இந்த பழைய உடை தேவைப்படுமே அப்படின்னு யோசிச்சபடியே சட்டுன்னு கீழே இருந்த தன்னுடைய பழைய உடைகளை எடுத்துக்கிறாரு. அரசர் கொடுத்த ராஜ உடைகளை அணிஞ்சுக்கிட்டே கிழிஞ்சு போன அவருடைய பழைய துணிகளை தன் கைகள்ல ஏந்தியபடியே வராரு. அவருக்கோ வீடு வாசல்னு எதுவும் இல்லாததால அவருடைய பழைய துணிகளை எங்கேயும் வைக்கவும் முடியல. அதனால எங்க போனாலும் தன்னுடைய பழைய ஆடைகளை சுமந்தபடியே திரிஞ்சாரு. மறுநாள் மன்னர் அளித்த இரவு விருந்துலையும் கலந்துக்கிறாரு. ஆனா அந்த விருந்து அவரால மகிழ்ச்சியான முறையில ஏற்க முடியல. அவர் கைகள்ல இருந்த பழைய துணிகள் கீழே விழுவுறதும் அதை மறுபடியும் எடுத்து வைக்கிறதுமாவே இருந்தாரு. அதனால அந்த விருந்துல பரிமாறப்பட்ட அந்த பதார்த்தங்களையும் அவரால ரசிச்சு ருசிச்சு சாப்பிட முடியல. ஒரு வழியா அரகுற மனசோட அந்த விருந்தையும் முடிக்கிறாரு. இப்படியே கொஞ்ச நாட்கள் போகுது. அரசர் சொன்ன மாதிரியே அவர் கொடுத்த உடை கொஞ்சம் கூட கிழியவோ அழுக்காகவோ இல்ல. அதை பார்த்த பிறகுதான் அவருக்கு புரியுது, அரசர் சொன்னது உண்மைதானோ? அவர் கொடுத்த ஆடை அழுக்காகவோ கிழியவோ இல்லையே அப்படின்னு யோசிச்சாலும் அவருக்கு தன்னுடைய பழைய ஆடைகள் மீது நாளுக்கு நாள் பிடிப்பு அதிகமாகிட்டே போச்சு. மக்களோ அவர் அணிஞ்சிருந்த அந்த ராஜ உடைய கவனிக்காம அவர் கைகள்ல இருந்த அந்த அழுக்கு மூட்டையவே பார்த்தாங்க. சில பேர் அதை பார்த்து கிண்டல் செய்யவும் ஆரம்பிச்சாங்க. காலப்போக்குல அவரை கந்தல் துணி கிழவன்னு கூப்பிடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கிழவரோ வயதாகி இறக்கும் தருணத்தையும் அடைஞ்சிட்டாரு. அந்த சமயம் அவரை எதிர்ச்சியா பார்த்த அரசர் அவர் தலைமாட்டுல இருந்த அந்த கந்த துணி மூட்டையையும் பாக்குறாரு. அதை பார்த்ததுமே அரசருடைய முகம் ரொம்ப சோகமாயிடுச்சு. அதை கவனிச்ச அந்த கிழவரோ அரசர் முன்பே சொன்ன செய்தி அவர் நினைவுக்கு வந்தது. அரசர் சொன்னதை நம்பி மகிழ்ச்சியா இருக்காம நம்ம வாழ்நாள் முழுவதும் இந்த அழுக்கு மூட்டையை தூக்கிக்கிட்டு நம்ம மொத்த சந்தோஷத்தையுமே தொலைச்சிட்டோமே அப்படிங்கறத உணர்றாரு. இந்த கதையில வந்த யாசகம் கேட்பவர் மகிழ்ச்சியான வாழ்க்கைய வாழ்றதை விட்டுட்டு தனக்கு கிடைச்ச பொக்கிஷத்தோட அருமையை உணராம தேவையில்லாத அவருடைய பழைய அழுக்கு துணி மூட்டைகளை சுமந்துக்கிட்டே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கைய வாழ்ந்திருக்காரு. அவர் மட்டும் இல்ல, நம்ம எல்லாருமே நம்மளுடைய வாழ்க்கையில தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் மூட்டை கட்டி நம்ம வாழ்நாள் முழுவதும் அதை சுமந்தபடியே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். விரோதம், கோபம், கவலை, சோகம், பகைமை அப்படிங்கிற தேவையில்லாத விஷயங்களையும் அந்த மூட்டைக்குள்ள போட்டு சுமக்கிறோம். அப்படி தேவையில்லாத எண்ணங்களை பொக்கிஷங்களா நினைச்சு அதை பாதுகாத்துக்கிட்டும் இருக்கோம். நம்ம வாழ்நாள் மொத்தமுமே அதை பாதுகாக்கிறதுல கவனத்தை செலுத்துறதால நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான நினைவுகளை கவனிக்க தவறிடுறோம். நம்மோட தீராத கோபம், பகைமை இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய இன்பமான சூழ்நிலைகளை ஏத்துக்க விடாம நம்ம மகிழ்ச்சிய சீர்குலைக்கவும் செஞ்சிடும். இன்னும் எத்தனையோ பேர் தன் வாழ்க்கையில எல்லாமே இருந்தும் இந்த கதையில வந்த பிச்சைக்காரர் போலதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் எதுவுமே இல்லைன்னாலும் போதுங்கிற மனசோட நல்ல எண்ணங்களோட ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நம்ம வாழ்க்கையில நாம தேடிக்கிட்டு இருக்க அந்த மகிழ்ச்சி வேற எங்கேயும் இல்ல, நமக்குள்ளதான் இருக்கு. அது தெரியாம தேவையில்லாத விஷயங்களை நாம சுமக்கிறதாலதான் நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மகிழ்ச்சிய நம்மால அனுபவிக்கவே முடியறதில்ல. எல்லாம் இருக்கிறவன் பணக்காரனும் இல்ல, எதுவும் இல்லாதவன் ஏழையும் இல்ல. ஒரு வாய் கஞ்சி குடிக்கிறவங்க கூட சந்தோஷமா இருக்காங்கன்னா அதுக்கு காரணமும் இதான். இந்த வாழ்க்கை நமக்கு தினம்தோறும் நாம எதிர்பார்க்காத புது துணிகளை நமக்கான முறையில நெய்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த புது துணிகள்ல இருக்கக்கூடிய சுவாரஸ்யங்களையும் மகிழ்ச்சிகளையும் அனுபவிக்காம நாம தான் பழைய பஞ்சாங்கத்தையே புரட்டிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா இந்த கதையை கேட்ட பிறகு உங்க வாழ்க்கைய எப்படி மகிழ்ச்சியா வாழணும் அப்படிங்கறத தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.